ஒரு இடத்துல கல்லை கொண்டு ஊற்றுங்க, நிறைய உயிரினங்கள் வரும். ஏன்னா உணவின் ஒரு பகுதி. தாய்ப்பாலில் லோரிக் ஆசிட்னு இருக்குது, அது கல்லில் இருக்குது. இந்த டாஸ்மாக் கடையில் வாங்கி பாட்டில் உடச்சி கொண்டு ஊற்றுனீங்கன்னா இருக்கிறது பூரா செத்து போயிடும். அரசனுடைய தலையாய கடமைகள் மூன்று. முதல் கடமை சத்தான உணவு கொடுப்பது. ரெண்டாவது குடிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது. மூன்றாவது உடல்நலத்தை பேணுவது. எதை செய்யணுமோ செய்யல, எதை செய்யக்கூடாதோ அதை செய்யல. அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது பிரிவு மதுவிலக்கு பற்றி சொல்லுது. என்ன சொல்லுது? The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. அரசனுடைய தலையாய கடமைகள் மூன்று. முதல் கடமை சத்தான உணவு கொடுப்பது. ரெண்டாவது குடிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது. மூன்றாவது உடல்நலத்தை பேணுவது. இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விதிவிலக்கு அளித்துவிட்டு intoxicating drinks and of drugs which are injurious to health அதுக்கு மட்டும்தான் தடை விதிக்கணும். அதுக்கு மட்டும்தான் தடை விதிக்கணும். கள்ளு சத்தான உணவு, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, உடல்நலத்தை பேணுவது, மருந்து பொருள், சித்த வைத்தியத்தை பற்றி கேளுங்க, விதிவிலக்கு கொடுக்கணும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாம யானம் கெடும். எதை செய்யணுமோ செய்யல, எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு இடத்துல கல்லை கொண்டு ஊற்றுங்க, நிறைய உயிரினங்கள் வரும். ஏன்னா உணவின் ஒரு பகுதி. தாய்ப்பாலில் லோரிக் ஆசிட்னு இருக்குது, அது கல்லில் இருக்குது. குழந்தைகளுக்கு கொடுத்தா நான் சொல்கிறது புளிக்காத கல், ஆரோக்கியமாக வளரும். இந்த டாஸ்மாக் கடையில் வாங்கி பாட்டில் உடச்சி கொண்டு ஊற்றுனீங்கன்னா இருக்கிறது பூரா செத்து போயிடும். அதுல எந்த சத்து சத்தியமே கிடையாது. யாராச்சும் சத்து இருக்குது நிரூபிச்சிட்டா அவங்களுக்கு பத்து கோடி ரூபா கொடுத்துடலாம். இப்போ இலங்கை இருக்குது, ஒரு சின்ன நாடு. அங்கே மதுக்கள் இருக்குது. அங்கே எஸ்எம்எஃப்எல்னு சொல்கிறாங்க, ஸ்ரீலங்கா மேட் ஃபாரின் லிக்கர்ஸ். அங்கே அந்த மதுக்கள் எதை கொண்டு தயாரிக்கிறாங்கன்னா இளநீர், கல், கருப்பட்டி, தேங்காய் இவைகளை வச்சு தயாரிக்கிறாங்க. இன்றைக்கி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இன்றைக்கி வாங்க பன்னாட்டு விமான தளத்துக்கு போகலாம், நட்சத்திர விடுதிக்கு போகலாம், வரி செலுத்தப்பட்ட கடைகளுக்கு போகலாம், அங்கெல்லாம் அந்த மது இருக்குது. ஆனால் டாஸ்மாக் வந்து எங்கேயாச்சும் இருக்கா? எங்கேயாச்சும் இருக்கா?
சரி, ஒவ்வொரு மதுக்கும் வெவ்வேறு பேர் வச்சுருக்காங்க. இப்போ இது பிராண்டிங்கிறாங்க. ஏன் பிராண்டிங்கிறாங்க? பழத்திலும் தயாரிக்கக்கூடியது பிராண்டி. அது விஸ்கிங்கிறாங்க. ஏன் விஸ்கிங்கிறாங்க? தானியத்திலும் தயாரிக்கக்கூடியது விஸ்கி. அதை ரம்முங்கிறாங்க. அதே ரம்முங்கிறாங்க. கரும்பு சாத்திலும் தயாரிக்கக்கூடியது ரம்மு. ஆக மூலப்பொருளை வச்சு தான் பேர் மாறுபடுது. இங்கே நம்மளது எல்லாம் ஒன்றும். சர்க்கரை ஆலையில் பெறக்கூடிய அந்த ரசாயன கழிவு மொலாசஸ்லேருந்து எல்லா மதுக்களையும் தயாரிச்சு பாட்டில் மாற்றி, லேபிளை மாற்றி, பர்சன்டேஜை மாற்றி, பேர்களை மாற்றி சந்தைப்படுத்துகிறோம். ஆனால் பிராந்தினா அதில் பார்த்தீங்கன்னா திராட்சை படம் இருக்குது. சத்தியமாக திராட்சைக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. திராட்சை தான் போட்டு சேரம் நிரூபிக்க சொல்லுங்க, பத்து கோடி ரூபா வாங்கிட்டு. இதெல்லாம் தீதின்றி வந்த பொருளுங்கிறாங்க இல்லையா? அதனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் சட்டத்துக்கு வரையறை சொல்லும்போது law is an evil, lesser evil will be enacted as law. சட்டம் என்பது கெடுதி விளைவிக்கக்கூடியது. எது குறைவான கெடுதி விளைவிக்கக்கூடியதோ அதை சட்டமாக ஏற்றப்பட வேண்டும். இன்னைக்கு போதை தரக்கூடியது எல்லாமே போதை தரக்கூடியது தான், எல்லாமே போதை தரக்கூடியதான். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. பச்சை தண்ணி ஒன்றை தவிர எல்லாமே போதை தரக்கூடியது தான் உலகத்தில். போதை பண்ண வேண்டாம்னா சாகரத்தோட வழியே கிடையாது. ஆல்கஹாலுடைய பர்சன்டேஜ் வேறுபடுது, எல்லாமே இருக்கு. வருகின்ற பானத்தில் இருக்கு, உண்ணக்கூடிய உணவில் இருக்கு, ஆனால் பர்சன்டேஜ் மாறுபடுது. கல்லில் நாலு புள்ளி அஞ்சு சதம் ஆல்கஹால் இருக்கு. இந்த டாஸ்மாக் மதுக்களில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதம் ஆல்கஹால் இருக்கு. If it is evil, which is lesser evil? அதான் கேட்குறோம். உலகத்தில் பல நாடுகளில் பல காலகட்டங்களில் மது விலக்கு, மது கொள்கையை ஆய்வு செய்வதற்காக குழுக்கள் போட்டிருக்காங்க. எந்த ஒரு குழுவும் கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லி அரசுக்கு பரிந்துரை பண்ணல. அப்படி ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்க. உலகத்தில் எந்த நாட்டில் எந்த குழு கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லியிருக்காங்க? மாறா இப்போ டெக்ஸந்த் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. குஜராத்தில் என்ன மியாபோய் கமிட்டி, கேரளாவில் ஏபி உதயபானு கமிட்டி, இங்கே கேபி சிவசுப்ரமணிய கமிட்டி. இன்னும் வரவே இல்லை வெளியே. ஆண்டு ஆண்டு தான் ஆறு ஏழு வருஷம் ஆச்சு, இன்னும் வெளியே வரல. இந்த எந்த ஒரு கமிட்டியினுடைய பரிந்துரையுமே கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லல. ரெண்டாவது, குமரி அனந்தன்லாம் போதைப்பொருள் போதைப்பொருள் போதைப்பொருள்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு போய் சிங்கப்பூர்லேயோ அமெரிக்காவிலேயோ beer, brandy, whisky, wine, gin, rum, கள்ளு, சாராய போதைப்பொருள்னா சிரி சிரின்னு சிரிப்பாங்க.
போதை தரக்கூடிய பண்டங்களெல்லாம் போதைப் பொருள் ஆகாது. அதாவது ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம் அபின், மரிஜுவானா என்று சொல்லக்கூடிய கஞ்சா, pethidine, heroin, brown sugar, cocaine இவைகளைத்தான் போதை பண்டம்னு சொல்கிறாங்க. ஆறு கிராமுக்கு மேலே என்னுடைய பாக்கெட்டில் இருந்துட்டா உடனே கைது பண்ணிடுவாங்க. இங்கெல்லாம் the burden of proof lies upon the prosecution side, அங்கே அக்யூஸ்டு சைடு, அவன் தான் நிரூபிக்கணும். அவைகள் தான் போதை பண்டங்கள். அப்படின்னா இப்போ பால் கறக்கிற பாலில் ஆல்கஹால் அவ்வளவா இராது. அதே மோரா மாறினா தயிரா மாறினா ஆல்கஹால் வந்துடும். அந்த ஆல்கஹால் தான் போதைக்கு காரணம். ஆக்குன்ற சுடுசோத்தில் அவ்வளவா இராது, பழைய சோறா மாறும்போது வந்துடும். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஏய் பழைய சோத்தில் தயிர் ஊற்றி உண்ணுட்டு நீ வண்டி வாகனம் ஓட்ட வேண்டாம், ஏன்னா கள் குடித்தா மயக்கம் வர்ற மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி வரும், விபத்துக்கு வழிவகுக்கு. ஆக பழைய சோத்தை தள்ளுறதா, இல்லை மோரை தள்ளுறதா, இல்லை பழச்சாத்தை தள்ளுறதா, இல்லை நறுமண பண்டங்கள் எதில் எதில் ஆல்கஹால் இல்லை நீங்கள் சொல்லுங்கள். அதனால் இன்றைக்கி வந்து தீதின்றி வந்த பொருள், இதில் வரக்கூடிய வருவாய் தீதான வழியில் வந்தது. இதை பயன்படுத்துகிறவங்களுக்கு இலவசத்தை வாங்கி நம்ம கையேந்திரமல்ல, நம்மளுக்கு தீமை தான் பயக்கும், நன்மை பயக்க போகிறதில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தீதின்றி வந்த பொருள்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தீதின்றி வந்த பொருள் மனிதனை மனிதனை தெய்வமாக்கும். தீதின்றி வந்த பொருள் மனிதனை தெய்வமாக்கும். எப்படி மனிதன் தெய்வமாகிறது? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வைக்கப்பட்ட ஒன்றுதான் தெய்வம், வைக்கப்பட்டவர்கள் தான் தெய்வங்கள். அது வடக்கு இருக்கக்கூடிய பாலாஜியாக இருந்தாலும் சரி, தெற்கு இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணியாக இருந்தாலும் சரி, நம்முடைய முன்னோர்களால் ஒரு காலகட்டத்தில் வைக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்கம் இலங்கை போருக்கு பின்பு ராமரால் வைத்து பூஜிக்கப்பட்டதாக ஐதீகம். ஆக ராமலிங்கம் ராமரால் வைக்கப்பட்ட லிங்கம். ஆக தெய்வங்கள் அனைத்தும் வைக்கப்பட்டவைகள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன், இந்த உலகத்தில் எவனொருவன் நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் ஒழுக்கத்தோடும் தீதின்றி வந்த பொருளை வைத்து பிறருக்காக சமுதாயத்துக்காக சுமைதாங்கியாக நின்று தொலைநோக்கு பார்வையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றானோ அவன் அந்த தெய்வத்துக்கு நிகராக வைக்கப்படுவான், மதிக்கப்படுவான், உயர்த்தப்படுவான், போற்றப்படுவான், வழிபடப்படுவான். ஆக மனிதனும் தெய்வமாகலாம் என்கின்ற கோட்பாட்டினுடைய வெளிப்பாடு தான் இந்த குறள். ஆக தீதின்றி வந்த பொருள் மனிதனை தெய்வமாக்கும். இப்ப தீதின்றி வந்த பொருள் இப்போ கல்வியை பற்றியெல்லாம் சொன்னாங்க. இந்த இது தீதின்றி வந்த பொருள் எல்லா பொருள்களை விட மேலான ஒரு செல்வம் இருக்கு. அது என்ன செல்வம்? தீதின்றி வந்த பொருளுக்கும் மேலான ஒரு செல்வம். கல்வியை பற்றி சொல்றாரு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வி ஒரு சிறந்த செல்வம்ங்கிறாங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. காதால் கேட்கக்கூடிய செல்வம் ஒரு தலையாய் செல்வம்ங்கிறார். அருட்செல்வம் செல்வத்தில் செல்வம் பொருட்செல்வம் பூரியர் கண்ணுமுள. அருட்செல்வம் பொருட்செல்வம். தீதின்றி வந்த பொருளை விட மேலான ஒரு செல்வம் எது? வள்ளுவர் தான் சொல்லியிருக்கார். வேண்டாமை அன்னை விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அகதொப்பதில். இந்த உலகத்திலேயே வேண்டாம்னு சொல்றமல்ல, அதுக்கு நிகரான செல்வம் இந்த உலகிலும் கிடையாது, அந்த உலகிலும் கிடையாது, எந்த உலகிலும் கிடையாது. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும்.